அனைவருக்கும் வணக்கங்க. இது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட கடம்பூர் வனப்பகுதிங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குன்றி பிரிவுக்கு அருகே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குங்க. இதனால் இந்த இடத்துல வந்து பொதுமக்களுக்காக வனத்துறை சார்பாக யானை படம் பொறித்த ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு பலகை கிட்டீங்க நேற்றுக்கு ஒரு யானை வந்துங்க, ஒரு டஸ்கர் நல்லா தந்தத்தோட கம்பீரமான ஒரு யானை வந்து நின்றுட்டுங்க. அந்த அறிவிப்பு பலகையில் எப்படி யானை இருக்குதோ அதே மாதிரி போஸ் கொடுத்து நின்றுட்டு இருந்தது. சிறிது நேரம் அப்படியே புற்கள் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கமாக நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் போச்சுங்க. இது வந்து இந்த வழியாக போயிட்டு வந்தவங்க ரசித்து பார்த்துட்டு போனாங்க. இந்த காணொளி உங்களுக்காக நமது சேனலில் கொடுக்குறேங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அனைவரும் இந்த அருமையான ஒரு காணொலியை கண்டுகளிங்க. நன்றி.